சோழேந்திர சிம்மன் அத்தியாயம் பத்து. இயற்கையின் எழில் கொஞ்சும் இலங்கை. அழகு முகத்திற்கு கண் படவிடாத கரும் பொட்டாய் ரோகணத்தீவு. இயற்கையே அரண்களாய் அமைந்த அழகிய நகரம். கேரளத்து பெண்களின் கூந்தலின் அடர்த்தியை விஞ்சும் அடர்ந்த இருண்ட காடுகள் ஒருபுறம், சாளுக்கிய பெண்களின் மேல் வகிடை மிஞ்சும் உயர்ந்த மலைகள் மறுபுறம். இரண்டையும் இணைக்கும் தமிழக பெண்ணின் நாணம் கலந்த சிரிப்பொலியாய் துள்ளி விழும் அருவியும் அதனை ரசித்து கொண்டே வீசிக்கொண்டிருக்கும் சோழ தேச காற்றும் அருகிருந்த ஜனநாமங்கலத்தில் இருந்தது. நகரத்தின் நடுவே நானே பெரியவன் என பறைசாற்றுவதாய் ஒரு அரண்மனை. அதில் எரிந்த விளக்குகளின் வெப்பத்தை விட உள்ளிருந்தோர் உள்ளத்தின் வெப்பம் அதிகமாகவே இருந்தது. வேட்டையாட வேங்கை புறப்பட போவதாக தகவல் வந்தது உண்மைதானா? கேட்டார் உயர்ந்த ஆசனத்தில் அமர்ந்திருந்த ரோகணத்து மன்னர் மகிந்தர். கவலை இல்லை அரசே, வலைகளும் விரிக்கப்பட்டுவிட்டன, வல்லூறுகளும் தயாராகவே உள்ளன. எப்படியும் இந்த முறை வேங்கை திரும்பாது அரசே என்றார் தடித்த உடலை கொண்ட அவர் அமைச்சர் கீர்த்தி வல்லவர். இந்த முறை புறா தூது வராமலேயே வேங்கை வெளிக்கிளம்புவதேன் என்று வினவினார் மகிந்தர். இரண்டு முறை வந்தாயிற்று, நாம் தான் பதிலேதும் சொல்லாமல் திருப்பி அனுப்பிவிட்டோம் என்றார் வல்லபர். கேட்டதை தந்திருந்தால் தொல்லையில்லாமல் இருந்திருக்கும் முணுமுணுத்தார் மகிந்தர். அப்படி தந்துவிட்டால் நிரந்தரமாக பாண்டியம் நம்மை விட்டு நீங்கிவிடும். சேரமும் சாளுக்கியமும் உதவிக்கு வராது. சோழத்தை வீழ்த்தி பேரரசாக வேண்டும் என்ற எண்ணமும் நடவாது. பரவாயில்லையா? கேட்ட விதத்திலேயே அவர் மறுப்பது தெரிந்தது அமைச்சரின் வாதத்தில். பல முறை ஓடி ஒளிந்தாயிற்று வனங்களில், இந்த முறை வென்றேயாக வேண்டும் என்றார் மகிந்தர் பெருமூச்சுடன். இத்தனை நாள் காத்திருந்ததே இதற்காகத்தானே அரசே. களம் கொண்டு கடல் கடந்து வேங்கைகளின் கூட்டம் நம் மண்ணில் கால் பதிக்க நினைக்கிறது. வடக்கிலிருந்து சாளுக்கியமும் மேற்கிலிருந்து சேரத்தின் வீரர்களோடு பாண்டியரும் கைகோர்த்து தாக்கும் நேரம். தெற்கிலிருந்து நாமும் கடல் வழியாக தாக்கலாம் என திட்டமிட்டிருந்த வேளையில் நம்மை நேருக்கு நேராகவே சந்திக்க நினைக்கிறது சோழ தேசத்தின் வேங்கை என்றார் அமைச்சர் வல்லபர். வேங்கையின் இயல்புதானே அது. எதிரியா என மற்றவர் யோசிக்க ஆரம்பிக்கும் முன்பே எதிரிலேயே நிற்பார் ராஜேந்திரர் என நான் பலர் கூற கேட்டதுண்டு. இன்று நேரிலும் காணும் வாய்ப்பு வந்துவிட்டது என்றார் மகிந்தர். சோழன் இங்கு இருக்கும்போது சோழத்தை கவர்வது எளிதாக இருக்கும் என்று சேரத்தையும் ஒளிந்திருக்கும் சாளுக்கியத்தையும் அவர்களின் மீது படையெடுக்க சொல்லிவிடலாமா என்று கேட்டார் அமைச்சர். இதை கேட்டு வாய்விட்டு சிரிக்க ஆரம்பித்தார் மன்னர் மகிந்தர். தன் மண்ணை விட்டு வெளிவரும் சோழன் அதை காக்க ஆயத்தம் செய்யாமல வருவான்? அதற்கெல்லாம் அங்கே தகுந்த முன்னேற்பாடுகள் இருக்கும். என் கணக்கு சரியென்றால் ஒவ்வொரு எல்லைக்கும் தனது ஒவ்வொரு மகனையும் காவலுக்கு வைத்துவிட்டுத்தான் கிளம்பியிருப்பார் சோழன் என்றார் மகிந்தர்.
வெல்லவே முடியாதவர்களா அவர்கள்? ஆவேசமாக கேட்டார் அமைச்சர் வல்லபர். சொல்லவே முடியாத கேள்விதான் இது என்றாலும் சூழ்ச்சிகளால் வெல்ல முடியாதது எதுவுமே இல்லை என்ற பதிலும் உண்டு என்றார் அரசர் மகிந்தர். என்ன நடந்தாலும் பாண்டியரின் மணிமுடியும் ஆரமும் சோழனுக்கு கிடைக்காது என்றார் வல்லபர் கோபமாக. அவற்றை அடையாமல் அவரும் திரும்பிவிடப் போவதில்லை என்று கேள்வி. ஏதேது, தாங்களே எடுத்து தந்து விடுவீர்கள் போல் உள்ளதே. எதிரி என்ற எண்ணமே இன்றி பேசுகிறீர்கள் அரசே. வயதாகிவிட்டதே அமைச்சரே, மனம் நியாய தர்மங்களை சிந்திக்க துவங்கிவிட்டது. அடுத்த தலைமுறையில் என் மகன் அமைதியாக அரசாள வேண்டுமே என்ற ஆசையும் காரணம். அதைத்தான் நானும் விரும்புகிறேன் அரசே. நம் இளவரசரை பேரரசனாக பார்க்க விரும்புகிறேன். அதற்காகவே கடும் பயிற்சி எடுத்து வருகிறார் நம் இளவரசரும். தகுந்த பிராயம் வருவதற்குள் சோழத்தினை வென்றுவிட வேண்டுமாம் நாம். அதை நம் ஆட்சிக்கு உட்பட்ட எல்லையாக்கி அங்கு பாண்டிய இளவரசன் ஒருவனை நம் பிரதிநிதியாக மன்னனாக்கி ஆளவிட வேண்டும். அவனுக்கு நமது இளவரசியாரை மணமுடித்து விட்டால் சோழமும் நம்முடையதாகிவிடும். உங்களுக்கு பிறகு ஈழத்தின் மணிமுடி தாங்கி பேரரசனாக நமது இளவரசர், பாண்டியரின் ரத்தின ஆரம் அணிந்து சோழத்தை ஆழ்வார் நமது இளவரசி. இரண்டையும் பார்க்கும் பெரும் பாக்கியம் தங்களுக்கு. அதை பெறுவதற்காகத்தானே இத்தனை முயற்சியும் அரசே என்றார் வல்லபர். மன்னர் மகிந்தரோ வல்லபர் கூறிய காட்சியை மன கண் முன்பு கொண்டு வந்து மதிமயங்கி போயிருந்தார். இளவரசனை பார்த்து வெகு நாளாகிவிட்டது அமைச்சரே, கண்ணிலேயே நிற்கிறான் என்றார் மகிந்தர் ஏக்கமாக. ஒரு பெரிய பொறுப்பிற்காக அவரை தயார் செய்து கொண்டிருக்கிறேன் அரசே. என்னிடம்தான் இருக்கிறார், நலமுடன் உள்ளார், கவலை வேண்டாம். நாளை பெறப்போகும் பேர் என்பதற்காக இந்த சிறிய வேதனையை பொறுத்தாக வேண்டும் அரசே என்றார் வல்லபர் தொடர்ந்து. இளவரசியார் தங்களுடன் உள்ளாரே, அவர் இருக்கும்போது கலகலப்பிற்கு பஞ்சமே இராதே என்றும் கேட்டார் அமைச்சர் வல்லபர். உண்மைதான், ஆனால் அவளும் தம்பியை காணும் ஏக்கத்தில்தான் உள்ளாள். பட்டத்து அரசிக்கும் அதே கவலைதான். இந்த போர் முடியட்டும் அரசே, வெற்றியை நாம் அனைவருமே இளவரசருடன் சேர்ந்து கொண்டாடுவோம். சோழன் தேடி வருவது பாதுகாப்பாகத்தானே உள்ளது அமைச்சரே? மிகவும் பாதுகாப்பாக உள்ளது அரசே. தங்களுக்கும் எனக்கும் தவிர வேறு எவருமே அறியாத வண்ணம் ஓரிடத்தில் உள்ளது. அதற்கு காவல் இருக்கும் வீரர்களுக்கு கூட சொந்த பந்தங்கள், குடும்பம் என்று எதுவுமே இல்லை. எனவே அதை பற்றிய கவலையே வேண்டாம் அரசே. போர் திட்டம் எப்படி? தளபதியுடன் பேசிவிட்டீர்களா? சோழனை உள்ளே நுழைய விட்டு தாக்குதலா அல்லது நுழையவே விடாமல் தாக்குதலா என்று கேட்டார் மகிந்தர். கடல் வழியாக ரோகணத்திற்குள் நுழையும் அவர்கள் ஜனநாதமங்கலம் வழியாகத்தான் நம்மை நெருங்குவார்கள். நமது கோட்டையை சுற்றி பெரிய அகழியை தாண்டினால் ஒழிய ரோகத்தின் உட்புக முடியாது. இருப்பதோ ஒரே ஒரு கோட்டை வாசல். அதன் பெருங்கதவு முழுவதும் வெளிப்புறமாக வேல் முனைகளை கொண்டு பொருத்தி இருக்கிறோம். எனவே யானைகளை கொண்டு தகர்க்க இயலாது. ஆனால் யானைகளை தவிர வேறு எதனாலும் கோட்டை கதவினை உடைக்கவும் முடியாது.
ஒருவேளை முதல் கதவை தகர்த்து விட்டாலும் இரண்டாவது வரிசையாய் அதே போல வேல் தாங்கிய கதவுகள் அவர்களை தடுத்து நிறுத்தும். அவ்வளவு எளிதாக உள்ளே நுழைய முடியாது அரசே. முதலில் அகழியை தாண்டுவதே இயலாத காரியம். அகழிகள் முழுவதும் பல நாட்களாக இரைக்கு காத்திருக்கும் முதலைகள் ஏராளம். மனித வாசமோ மிருக வாசமோ எது பட்டாலும் உள்ளிருக்கும் முதலைகள் மேல் வந்து பாய ஆரம்பிக்கும். கோட்டையின் மதில் முழுவதும் மேல் தளத்தில் நமது வில் வீரர்கள் எதிரிகளை கண்ட உடனேயே தம் அம்புகளை மழையாக பொழிய ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் சுற்றி இருக்கும் அகழியை தாண்டி கோட்டை மதிலேறி உள்ளே நுழைவது என்பது இயலாத காரியம். ஒருவேளை ஏதாவது அதிசயம் நடந்து சோழன் உள்ளே நுழைந்து விட்டாலும் அடுத்து என்ன செய்வது என்பதை யோசிக்க கூட முடியாத அளவிற்கு ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி இருக்கிறேன். அதை தாண்டி வருவதற்குள் சோழர் படையில் முக்கால் பகுதி பேர் யமனிடத்தில் நின்றிருப்பர் என்றார் வல்லபர். அப்படி என்ன அதிர வைக்கும் ஏற்பாடு? ஆவலோடு கேட்டார் அரசர். அடுத்து வல்லபர் சொன்னதை கேட்டு மூச்சே நின்று விட்டது மகிந்தருக்கு. இது போர் தர்மம் இல்லையே, கோபமாக கூறினார் மகிந்தர். போர் என்று வந்த பிறகு தர்மத்துக்கு இடமில்லை அரசே. தவறான நடவடிக்கைகளுக்கு போர்க்களத்தில் இன்னொரு பெயரும் உண்டு. அதன் பெயர் ராஜதந்திரம் என்றார் வல்லபர் சிரித்தபடி. உயிர்களோடு விளையாடுவது போர், நீங்கள் உணர்வோடு விளையாட நினைப்பது சரியல்ல என்றார் மகிந்தர். ஈழம் வெல்ல வேண்டும் என்ற நம் உணர்விலும் தவறில்லை அரசே என்றார் வல்லபர் உறுதியாக. பிறகு பதிலேதும் கூறாமல் மௌனித்த மன்னரை வணங்கிவிட்டு விடை பெற்று கொண்டார் அமைச்சர் வல்லபர். வெளிவந்து வானம் பார்த்த வல்லபருக்கு கருமேகங்கள் சூழ்ந்திருப்பதும் எங்கிருந்தோ பெரும் சப்தத்துடன் இடி ஒன்று விழுவதும் கேட்க அடுத்து சோழனின் வருகையை முன்னமேயே அறிவித்ததை உணரத் தவறியது விதியின் பயன் தவிர வேறெதுவும் இல்லை. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் பதினொன்று. எப்போதும் இல்லாத வழக்கமாய் தன்னை தேடி தனது குருவான ஈசான சிவபண்டிதர் தன் இடத்திற்கே வந்திருக்கிறார் என்பது ஒரே நேரத்தில் வியப்பையும் குழப்பத்தையும் ஒருங்கே தந்தது ராஜேந்திரருக்கு. தகவல் அறிந்ததும் உடன் எழுந்து விரைந்தார் வரவேற்பறைக்கு. வரவேண்டும் குருவே, வரவேண்டும். எவரிடமாவது கூறி அனுப்பியிருந்தால் நானே தங்களை தேடி வந்திருப்பேனே. இத்தனை சிரமப்பட வேண்டிய அவசியமே இல்லையே கேட்டபடி விரைந்து வந்தார் ராஜேந்திரர். ஏதோ ஒரு உந்துதல் ராஜேந்திரா, உடன் உன்னை காண வேண்டும் என்று தோன்றியது. உனக்கு தொந்தரவு ஏதுமில்லை அல்லவா? தொந்தரவா? இது பெரும் கொடுப்பினை குருவே. எனக்கும் உள்ளுக்குள் சில கேள்விகள் என்றாவது கேட்க வேண்டும் என்றிருந்தேன். இன்றுதான் அதற்கான வாய்ப்பு போலும். என்ன குழப்பம் ராஜேந்திரா? அன்போடு கேட்டார் சிவபண்டிதர். ஐயனே, தயவு செய்து தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆனால் நேரடியான பதிலை எதிர்நோக்கியுள்ளேன் என இழுத்தார் ராஜேந்திரர். பீடிகை பலமாக உள்ளதே ராஜேந்திரா என்றார் சிவபண்டிதர் சிரித்தபடியே. இறை சக்தி என்பது உண்மையாகவே இவ்வுலகில் உள்ளதா குருவே? கேட்ட ராஜேந்திரரை நம்பவே முடியாமல் பார்த்தார் ஈசான சிவபண்டிதர்.
பெருவுடையார் என்னும் பிரம்மாண்டத்தை ராஜராஜேஸ்வரம் என்னும் விஸ்வரூபமாக காட்டிய எம் உடையார் ராஜராஜரின் மகனா இப்படி ஒரு கேள்வியை கேட்பது? இல்லை ஐயனே, ராஜேந்திரன் எனும் மாணவன் ஒருவன் தன் குருவானவரிடம் கேட்கும் கேள்வி இது. நல்லது, இறை என்னும் சக்தி இல்லை என்று எப்போது முடிவு செய்தாய் ராஜேந்திரா? இல்லையெனில் இப்படி ஒரு கேள்வியே எழுந்திருக்காதே. நடக்கும் நிகழ்வுகள்தான் காரணம் குருவே. விமலாதித்தனின் மரணம் பெரிதாகவே பாதித்திருக்கிறது என்னை. என் தங்கை குந்தவைக்கு ஏன் இந்த தண்டனை? அவளது கோபமும் அவசரமும் என்பதை காரணமாக சொல்லாதீர்கள். அது யதார்த்தமான பதில். பிறகு உன் கேள்விதான் என்ன ராஜேந்திரா? இறைக்கென இத்தனை பெரிய கற்றளி அமைத்த உடையாரான என் தந்தை செய்த புண்ணியங்களில் ஒன்று கூடவா குந்தவையின் வாழ்வினை சீர்படுத்த இயலவில்லை? இறை என்று ஒன்று இருப்பின் இந்த வேதனைகளும் சோதனைகளும் தான் ஏன்? தனது இருப்பினை நிரூபித்துக் கொள்ளத்தான் ராஜேந்திரா. என்ன, இறைவன் என்னும் சக்தி தான் இருப்பதை நிரூபிக்கவா நமக்கு சோதனைகளும் வேதனைகளும் என்று கேட்டார் ராஜேந்திரர். ஆம் ராஜேந்திரா, மகிழ்ச்சியான காலங்களில் நாம் இறைவனின் கருணைதான் இது என்பதை உணர்வதே இல்லையே. நம்மால் விளைந்ததுதான் இந்த வெற்றியும் புகழும் என்ற கர்வம்தானே கொள்கிறோம். இதற்கு பதிலளிக்க இயலாமல் அமைதியானார் ராஜேந்திரர். ராஜேந்திரா, இறை என்னும் சக்தி நீக்கமர எங்கும் நிறைந்திருக்கும் ஒன்று. அதனை உணர வேண்டிய தருணங்களில் மறந்து விடுகிறோம். வேதனைகளும் சோதனைகளும் ஆட்கொள்ளும் சமயத்தில் மட்டும் இறைவன் என்ன செய்கிறான் என்ற கேள்வியை முன்னிறுத்தி நமது கோபத்தை அதன் மீது திருப்பி விடுகிறோம். அவ்வளவுதான். இறையும் நமது சுவாசத்தினை போலத்தான். உயிரோடு இருக்கும் வரை தனது சுவாசத்தினை எவரும் கவனிப்பதே இல்லை. உயிர் போன பிறகுதான் சுவாசமானதே கவனிக்கப்படுகிறது. இது சுவாசத்தின் தவறா, நமது தவறா? தவறு நம்முடையதாகவே இருக்கட்டும். அதை சரி செய்வதுதானே இறைவனின் பணி. எது தேவையோ அதை தருவதுதானே இறைவனுக்கான சிறப்பு. எவருக்கு எது தேவை என்பதையும் யோசிக்க வேண்டியுள்ளதே ராஜேந்திரா. உனக்கு இப்போது பாண்டியனின் மணிமுடி தேவை, பாண்டியருக்கோ உனது உயிர் தேவை. இதில் எவருடைய தேவையை இறைவன் பூர்த்தி செய்ய வேண்டும் என நீ எதிர்பார்க்கிறாய்? எவர் தரப்பில் நியாய தர்மம் உள்ளதோ அதை நிறைவேற்றட்டும். அது இறைக்கான தனிப்பட்ட உரிமை அல்லவா? அது உன் விருப்பப்படி அமைய வேண்டும் என நீ எதிர்பார்ப்பது தவறல்லவா? உனக்கு சாதகமெனில் இறைவனை போற்றுவதும் இல்லையெனில் இறைவனை சந்தேகிப்பதும் முறையான செயல்தானா ராஜேந்திரா? சிவபண்டிதரின் வார்த்தைகளை ஆழமாக யோசித்தார் ராஜேந்திரர். சரியா தவறா, இருக்கிறதா இல்லையா என்ற கேள்விகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட சக்திதான் இறை என்பது. நம்பினால் உன் நம்பிக்கையோடு துணை வரும். இறை நமக்கு துணை இருக்கிறது என்பதே பெரும் பலம் ராஜேந்திரா. அந்த பலம் தரும் வலிமையை எத்தனை பெரிய படையாலும் தந்துவிடவே இயலாது.
எது இறை குருவே? சிவலிங்க ரூபமான ஈசனா? ஓங்கி உலகளந்த உத்தமனாகிய திருமாலா? இறைவன் எனில் ஒன்றுதானே இருக்க வேண்டும். ஆளாளுக்கு ஒரு இறைவன் எனில் எவர் வலிமை வாய்ந்தவர் இதில் என்று கேட்டார் ராஜேந்திரர். அதை கேட்டு புன்னகைத்தார் ஈசான சிவபண்டிதர். உனது தந்தை ராஜராஜர் ஒருபுறம், இந்த ஈசான சிவபண்டிதன் மறுபுறம் என்று வைத்துக்கொள்வோம். எங்கள் இருவரில் உன் மதிப்பில் யார் உயர்ந்தவர் ராஜேந்திரா? கேட்ட குருவின் கேள்வியில் அதிர்ந்தே போனார் ராஜேந்திரர். இது என்ன கேள்வி? என் மதிப்பில் நீங்கள் இருவருமே உயர்ந்து உன்னதமானவர்கள் என்றார் ராஜேந்திரர். அது எப்படி ராஜேந்திரா? உயர்ந்தது எனும்போது ஒரு பதில்தானே இருக்க வேண்டும். இருவரும் என்றால் எப்படி ஏற்பது? கேட்டார் ஈசான சிவபண்டிதர். அமைதியானார் ராஜேந்திரர். நீ கண்ணால் கண்டு உடன் பழகி வாழ்ந்த எங்கள் இருவருக்கும் இடையே கூட உன்னால் பேதம் கண்டுபிடிக்க முடியாது எனும்போது நீ கண்டே இராத பெரும் சக்தியான இறையில் மட்டும் ஈசன் என்றும் திருமால் என்றும் எப்படி உன்னால் பேதம் காண முடிந்துவிடும்? இங்கு நானோ உனது தந்தையோ முக்கியமல்ல, நீ எங்கள் மீது வைத்திருக்கும் மதிப்பு என்பதே முக்கியமல்லவா? அதுபோலத்தான் ஈசன் என்பதோ திருமால் என்பதோ இங்கு முக்கியமல்ல. இறைவனின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையோடு கூடிய பக்திதான் முக்கியம். புரிகிறது குருவே. என்றாலும் எல்லாவற்றையுமே இறைவன்தான் நிர்ணயிக்கிறான் என்ற பின் மனித முயற்சிகளின் தேவைதான் என்ன? அதுவாகவே நடக்கும், தகுதியானது கிடைக்கும் என்று வாழா இருந்துவிட்டால் போதுமே என்று கேட்டார் ராஜேந்திரர். ஆஹா, அருமையடா ராஜேந்திரா. விருப்பு வெறுப்பு ஏதுமின்றி எல்லாம் அவன் செயல் என இருந்து விடுவது என்ன சாதாரண காரியமா? அந்த ஒரு நிலைக்காகத்தானே ரிஷிகளும் முனிகளும் தவமாய் தவம் இருக்கிறார்கள். சிவனே என்றிருத்தல் என்பதின் உட்பொருள் இதுதானே. பக்குவப்பட ஆரம்பித்து விட்டாய் ராஜேந்திரா, நல்லதோர் ஆரம்பம் இது. ஆனால் சோழம் சோழம் என்ற குரல் கேட்டவுடன் கையில் வாளோடு புயலாய் களமிறங்கும் உன்னால் சிவனே என்று இருந்துவிட முடியுமா என்பதை மட்டும் எண்ணிப்பார், அது போதும். எதையும் இறைவன் பார்த்து கொள்வான் என்ற எண்ணம் புத்தியில் மட்டும் உரைத்தால் போதாது. உணர்வுகளை தாங்கி நிற்கும் மனதிற்கும் அது புரிய வேண்டும். அப்போது மட்டுமே இது சாத்தியம் என்றார் ஈசான சிவபண்டிதர். உடல் தளர்ந்தால்தான் இது புரியுமோ என்று கேட்டார் ராஜேந்திரர். உணர்வுகளும் தளர வேண்டும் ராஜேந்திரா, அப்போதுதான் புரியும் இறைவன் என்றால் என்ன என்பதே என்றார் ஈசான சிவபண்டிதர். உங்களை போன்று புரிந்து கொண்டவர்கள் என்னை போன்றவர்களுக்கு புரிய வைக்கலாமே, உடலோ உணர்வுகளோ தளர்வதற்கு முன்பேயே என்று கேட்டார் ராஜேந்திரர். தாராளமாக செய்யலாம். இறையினை உணர செய்ய நான் தயார். அதற்காக நீ செய்ய வேண்டியதும் ஒன்று உண்டு. பாண்டியர் மணிமுடி, இந்திர ஆரம் என்பதெல்லாம் மறந்துவிட்டு இப்போரினை கைவிட்டு விடு. இறைவனை உனக்கு அறிமுகம் செய்கிறேன் என்றார் ஈசான சிவபண்டிதர். அதைப்படி முடியும் குருவே? இது சோழ தேசத்திற்கான ஒரு களங்கமாக காலம் காலமாக தொடர்கிறது. அதை களைந்து எறிவதே என் முதல் கடமை. பராந்தகர் பறிகொடுத்த மணிமுடியையும் ஆரத்தினையும் மீட்டு வருவதே மன்னனாகிய என் கடமை அல்லவா என்று கேட்டார் ராஜேந்திரர் வேகமாக.
ஆக இறைவனை விட உமது சோழம் உமக்கு முக்கியமல்லவா? இறை உணர்வினை விட சோழ தேசத்திற்கான களங்கத்தை துடைப்பதே உன் முதல் பணி அல்லவா? இறை பற்றிய சிந்தையினை புறம் தள்ளி போகும் ஒரு மன்னனுக்கு எந்த குருவாலும் இறைவனை உணர்த்த முடியாது ராஜேந்திரா என்றார் ஈசான சிவபண்டிதர் அமைதியாக. மன்னிக்கவும் ஐயனே, சோழம் என்ற பின் வேறு எதுவுமே சிந்தனையில் நிறுத்தப்படுவதில்லை. அதனால்தானடா உன்னை ராஜராஜருக்கு மகனாக பிறக்க வைத்து சோழ தேசத்தின் மன்னனாக்கி வைத்திருக்கிறது இறைவன் என்னும் சக்தி. இறை காக்கும் என்பது எந்த அளவுக்கு உண்மையோ அதுபோலவே உன்னை வைத்து சோழத்தினை காத்து நிற்கிறது இறை. இங்கு எதுவும் உன்னால் செய்யப்படுவதல்ல, உன்னை வைத்து செய்யப்படுகிறது. உன்னை முயற்சிக்கு செய்வது இறைவனின் துணை. உன் முயற்சியினை வெற்றியாக்குவது இறைவனின் அருள். உனக்கான வேலைகளை நீ முடித்த பின்பு உன்னை சிவனே என்றிருக்கும்படி செய்ய போவதும் அந்த இறைவன்தான் என்றார் ஈசான சிவபண்டிதர். எல்லாமுமாய் இருப்பது இறையெனில் அதை கண்ணால் காண வேண்டும் என விரும்புவதில் என்ன தவறு குருவே? உணர வேண்டும் உணர வேண்டும் என்கிறீர்களே தவிர ஒரு முறையாவது நேரில் காட்டினால்தானே நம்பிக்கை இன்னமும் பலமாகும். உன்னை பெற்றது யார் ராஜேந்திரா? உன் தாய் வானவன் மாதேவியா அல்லது அவளது உடலில் உள்ளிருக்கும் கருவறையா என்று கேட்டார் ஈசான சிவபண்டிதர். இது என்ன கேள்வி? என் தாய் வானவன் மாதேவிதான் என்று சொல்வேன். அதிலேயே அடங்கிவிடுகிறது என்னை சுமந்த அவரது கருவறையும். உன் தாயின் வயிறு கிழித்து நான் இருந்த கருவறையை கண்டே ஆக வேண்டும் என்று நீ விரும்புவாயா? அதெப்படி இயலும் குருவே? பெற்றது தாய்தான் என தெளிவாக தெரியும் போது உடலை கிழித்து கருவறையை காண வேண்டிய அவசியம்தான் என்ன? அது பாவம் இல்லையா? இந்த உலகின் அத்தனை உயிர்களையும் படைத்ததே இறைவன்தான் என்ற பின் அவனை கண்டே ஆக வேண்டும் என்பது மட்டும் பாவம் இல்லையா ராஜேந்திரா? வயிற்றில் இருக்கும்போது கருவறையின் வெப்பம் உணர முடிந்த உன்னால் வளர்ந்த பின் இறைவனின் அருகாமையை உணர முடியாது. கண்ணால் காணத்தான் வேண்டும் என்பது பாவம் இல்லையா ராஜேந்திரா? அந்த பாவத்தினை செய்ய குருவான என்னையும் துணைவர சொல்வது தவறில்லையா என்று கேட்டார் ஈசான சிவபண்டிதர். அதிர்ந்து போனார் ராஜேந்திரர். எத்தனை தெளிவாக முகத்தில் அடித்தார் போல கூறிவிட்டார் இறைவன் பற்றிய விஷயத்தை. சட்டென்று தன் குருவின் காலில் விழுந்தார் ராஜேந்திரர். மன்னிக்கவும் குருவே, இந்த எளியவனுக்கு புரியாத விஷயத்தினை குருவான உங்களையன்றி வேறு எவரிடத்து கேட்க இயலும்? கேள்விகளில் ஏதேனும் தவறிருப்பின் அறியாமையால் கேட்டதே அன்றி வேறெதுவும் இல்லை. உணர வேண்டிய நேரத்தில் இறை தானாகவே முன்வந்து உணர்த்தும் என்பதை புரிய இத்தனை காலமாயிற்று எனக்கு. புரிய வைத்தமைக்கு நன்றி குருவே. காத்திருப்பேன். எனக்கான ஒரு நேரம் வரும் வரை இறை உணர, அதுவரை பொறுமையோடு காத்திருப்பேன் என பணிவோடு கூறிய ராஜேந்திரரை எப்போதும் வெற்றி தேவதை உன் பக்கம் இருப்பாள் ராஜேந்திரா என ஆசீர்வதித்தார் ஈசான சிவபண்டிதர். இளவரசர் ராஜாதிராஜர் தங்களை காண வந்திருக்கிறார் அரசே என்ற வாயிற்காவலனின் குரல் கேட்டு நிமிர்ந்தார் ராஜேந்திரர். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.